உங்கள் திருத்துறைப்பூண்டி ஸ்ரீ கிருஷ்ணா பட்டு ஜவுளி சாரீஸ் அண்ட் ரெடிமேட்ஸின் குதூகலமான தீபாவளி அழைப்பு. இந்த வருட தீபாவளிக்கென புத்தம்புது கலெக்ஷன்களை உங்கள் ஊரிலேயே வாங்க வாருங்கள்.
செங்கல்பட்டு மாவட்டம் கல்பாக்கம் அடுத்த காத்தங்கடை தனியார் திருமண மண்டபத்தில் அதிமுக நிர்வாகிகளுடனான ஆலோசனைக் கூட்டம் இலத்தூர் கிழக்கு ஒன்றிய செயலாளர் செம்பூர் வேலு ஏற்பாட்டில் அவைத்தலைவர் மணி தலைமையில் நடைபெற்றது. சிறப்பு அழைப்பாளர்களாக செங்கல்பட்டு கிழக்கு மாவட்ட செயலாளர் திருக்கழுக்குன்றம் எஸ் ஆறுமுகம், கழக வழக்கறிஞர் பிரிவு மாநில செயலாளரும் முன்னாள் எம்எல்ஏவுமான I S Inbadurai ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினர். நிகழ்ச்சியில் பேசிய இன்பத்துரை, புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் மற்றும் புரட்சித் தலைவி அம்மா ஆகியோரை பற்றி கட்சி நிர்வாகிகள் திறம்பட பேசுவார்கள். எம்ஜிஆர் மற்றும் புரட்சித் தலைவி அம்மா ஆகியோர் இணைந்து நடித்த படங்கள் குறித்து விளக்கங்களையும் தகவல்களையும் சக கட்சி தோழர்களிடமும் அதிமுக நிர்வாகிகளிடமும் பேசுவார்கள். அப்போது தலைவர்களை பற்றி பேசும் பொருளாக இருந்த காலம். ஆனால் அவர் காலத்திற்கு பிறகு தற்போது அதிமுக ஒற்றை தலைமையில் களமாடி வருகிறது. ஆனால் அந்த ஒற்றை தலைமையை குறித்து பேசுவதற்கு அதிமுக நிர்வாகிகள் தயாராக இல்லை என்றும், தமிழக முதல்வராக எடப்பாடி கே பழனிசாமி பொறுப்பேற்று செய்த பல்வேறு மக்கள் நலத்திட்டங்களை பொதுமக்களிடமும் இளைஞர்களிடம் கொண்டு போய் சேர்க்க வேண்டிய கடமை அதிமுக உறுப்பினர் என்ற முறையில் நமக்கு உள்ளது என்றும், நமது மாவட்டத்தில் செய்த பல்வேறு சாதனைகளையும் பட்டியலிட்டு எடுத்து கூறி, ஆளும் திமுக அரசால் தினந்தோறும் நடைபெறும் கொலை கொள்ளை சம்பவங்கள், பாலியல் குற்றங்கள், கஞ்சா உள்ளிட்ட போதைப் பொருள்களுக்கு அடிமையாகும் மாணவ மாணவியர்கள் என தினந்தோறும் நடைபெறும் மக்களுக்கு எதிரான நடவடிக்கைகள் அனைத்தையும் மக்களிடம் எடுத்து கூறி வருகின்ற காலம் எடப்பாடியார் காலம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தமிழக முதல்வராக எடப்பாடி பழனிசாமியை தேர்ந்தெடுப்போம். அதற்காக உழைக்க அனைத்து நிலை நிர்வாகிகளும் தயாராக வேண்டும் என பேசினார். நிகழ்ச்சியில் மாவட்ட அவைத்தலைவர் எம் தனபால், மதுராந்தகம் எம்எல்ஏ மரகதம் குமரவேல், மாவட்ட துணை செயலாளர் யஸ்வந்த் ராவ், மாவட்ட அம்மா பேரவை செயலாளர் ஆனூர் பகவத்வாச்சலம், ஒன்றிய செயலாளர் உள்ளிட்ட செங்கல்பட்டு கிழக்கு மாவட்ட பொறுப்பாளர்கள், இலத்தூர் ஒன்றிய நிர்வாகிகள் என ஐநூறுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர்.
ஆஃபர்களோடு ஆடைகள். அட ஆமாங்க, இரண்டு பூனை புடவைகள் ரூபாய் முன்னூற்றி தொண்ணூத்தி ஒன்பது மற்றும் நானூத்தி தொண்ணூத்தி ஒன்பது மட்டுமே. இரண்டு பிராசோ புடவைகள் ரூபாய் எழுநூத்தி தொண்ணூத்தி ஒன்பது மட்டும். நியூ கலெக்ஷன்ஸ் காப்பர் சில்க்ஸ் இரண்டு சேலைகள் ரூபாய் எட்நூத்தி தொண்ணூத்தி ஒன்பது மட்டும் மற்றும் டிஜிட்டல் காப்பர் இரண்டு சேலைகள் ரூபாய் ஆயிரத்தி நானூற்றி தொண்ணூத்தி ஒன்பது மட்டுமே. மூன்று ஜீன்ஸ் பேண்டுகள் ரூபாய் தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது மட்டும். மூன்று கேஷுவல் ஷர்ட்டுகள் ரூபாய் தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது மட்டுமே. நான்கு ஃபார்மல் ஷர்ட்டுகள் ரூபாய் தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது மட்டுமே. இரண்டு ஒயிட் ஷர்ட் வெறும் நானூற்றி தொண்ணூத்தி ஒன்பது மட்டுமே. இரண்டு பிராண்டட் வேஷ்டிகள் ரூபாய் நானூற்றி தொண்ணூத்தி ஒன்பது மட்டுமே மற்றும் பிராண்டட் உள்ளாடைகள் எம்ஆர்பி விலையிலிருந்து பத்து பர்சன்ட் தள்ளுபடி.
அதில் விதிவிலக்கு புரட்சித் தலைவர் அம்மா அவர்கள் ஒரு ஆண்டு விலக்கு பெற்றார்கள். அதை கொண்டு வந்தது திராவிட முன்னேற்ற கழக அரசு. அப்போ அமைச்சராக வந்தவர் காந்தி செல்வம். ஆனால் பொய்யா சொல்லுவாங்க, ஏதோ நம்ம தான் கொண்டு வந்ததா வலைத்தளங்களில் நிறுவ.
யார் காரணம்? இந்த அரசு காரணம்னு நம்ம சொல்றோம். இந்த அரசு வந்ததுக்கு யார் காரணம்? இந்த மக்கள். மக்களிடம் நாம் நம்முடைய இயக்கத்தினுடைய அருமை பெருமைகளை எடுத்து சொல்லி வேலை செய்யாததன் காரணத்தினால்தான் திராவிட முன்னேற்ற கழக அரசு வந்ததே ஒழிய திமுக ஆட்சிக்கு வர வேண்டும் என்று மக்கள் ஒருபோதும் நினைப்பது இல்லை. அப்படி நினைத்திருந்தால் எழுபத்தஞ்சு சீட்டு வந்திருப்போமா? எனவே நம்முடைய வேலைகள் ஒரு ஒரு திராவிட முன்னேற்ற கழக அரசு அமைவதற்கு நீங்கள் அந்த உழைப்பு எப்படி இருக்கணும் அப்படின்னா, பரமசிவன் பார்வதி உட்கார்ந்துருக்காங்க, வெற்றிக்கனி அவங்ககிட்ட தான் இருக்கு. அதை அருகிலேயே சுற்றி சுற்றி வந்து பெற்றுக்கொண்டவர் கணபதி. அதுபோல தலைமையை சுற்றி சுற்றி வந்து பெற்றுக்கொள்வதாக இல்லாமல் உலகத்தை சுற்றி வந்து கடுமையாக வேலை செய்து அந்த கனியை பெறுவதற்கு முயற்சி எடுத்தானே முருகப்பெருமான், அதுபோன்று தொகுதி மக்களிடம் சுற்றி சென்று ஒவ்வொரு கிளையாக
மேலும் உங்க வீட்டு சுட்டி குழந்தைகளுக்கான எல்லா விதமான ஆடைகளும் புத்தம் புது கலெக்ஷன்களோடு நமது திருத்துறைப்பூண்டி கிருஷ்ணாவில். இது மட்டும் இல்லைங்க, ஆடைகள் வாங்கும் அனைத்து வாடிக்கையாளர்களுடைய பில்லுகளுக்கும் நிச்சய கிஃப்ட். நல்லா கேட்டுக்கோங்கம்மா, அனைத்து பில்லுகளுக்கும் நிச்சய கிஃப்ட். எல்லா தளங்களிலும் ஏசி லிஃப்ட் மற்றும் பிரம்மாண்ட கார் பார்க்கிங் வசதியுடன் விலை குறைவாய் மனம் நிறைவாய் என்றென்றும் விலை குறைப்பின் சவால் விடும் உங்கள் திருத்துறைப்பூண்டி ஸ்ரீ கிருஷ்ணா பட்டு ஜவுளி சாரீஸ் அண்ட் ரெடிமேட்ஸ், number one thirty one R S road, Thiruthuraipoondi.
சென்று வேலை செய்து நாம் பெற வேண்டும். ஏனென்றால் முருகப்பெருமானை நான் எதற்காக உழைப்பின் கடவுள் என்று சொல்கிறேன் என்றால், தலைமையை மட்டும் தாய் தந்தையை மட்டும் சுற்றி வரவில்லை, உலகத்தை சுற்றி வந்தார். அதன் மூலமாக கிடைக்கும் அத்தகைய உழைப்பை நாம் தர வேண்டும் என்று சொல்கிறேன். ஏனென்றால் நம்முடைய இயக்கத்தினுடைய பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி, எனவே அவரும் முருகன் பெயரை கொண்டவர். நான் இங்கே அமர்ந்திருக்கும் போது பார்த்தேன், இந்த இயக்கத்தில் இந்த இந்த நிகழ்ச்சி எண்ணி விடாதே, பொய் எத்தனை நாள் கை கொடுக்கும் மறந்து விடாதே, ஒரு நாள் இந்த நிலைமைக்கெல்லாம் மாறுதல் உண்டு, அந்த மாறுதலை செய்வதற்கு தேர்தல் உண்டு என்று புரட்சித் தலைவர் பாடி தந்திருக்கிறார். எனவே வரும் காலம் நம்முடைய காலம், வரும் நாள் நம்முடைய நாள். நாளை என்பது எடப்பாடியார் நாள். கோட்டை கொத்தளத்திலே கொள்ளை கொடிமரத்தின் கீழ் அமர்ந்திருக்கிற குருட்டு ஆட்சியை நடத்தி ஒவ்வொரு தொண்டனும் எழுந்து பிரகாசிக்க வேண்டும். உங்கள் கைகளிலே நீங்கள் வைத்திருக்கிற ஆயுதம் என்பது உங்களுடைய செல்போன். அதன் மூலமாக வாக்கு சேகரிக்கலாம், நம்முடைய நம்முடைய கருத்துக்களை மற்றவர்களிடம் பரப்பலாம். இத்தனை பேரும் இந்த நாளிலே மூன்று மணிக்கு கூட வேண்டிய கூட்ட அனைவருடைய பாதங்களிலும் என்னுடைய தலையை சாய்த்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். நிறைய.
இருந்தாலும் நம்ம ஓட்டு நம்மளுக்கு தான் இருக்கு. நம்ம ஓட்டு ஒண்ணு கூட குறையல. ரெண்டு பர்சன்ட் திருவள்ளூர் முப்பத்தி ஏழு தொகுதியிலையும் ஒரே ஒரு எம்எல்ஏ தான் ஜெயிச்சிருக்காங்க. நம்ம எல்லாருக்கும் பெருமை. முன்னாள் எம்பி, மதுராந்தகம் சட்டப்பேரவை உறுப்பினர். வாய்ப்பை ஒவ்வொரு கழக தொண்டர்களும் அதை வாக்கு வங்கியாக பயன்படுத்தி வாக்குகள் சேகரித்து.